வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பகல்காம் அப்படிங்கிற இடத்துல டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் நியூஸில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். இதில் அதை முழுசாக பார்க்கலாம். பட் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. யார் செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்க, குறிப்பாக இது எப்படி அவங்களுக்கு சாத்தியமாச்சு அப்படிங்கிறது. ஏன்னா அந்த இடம்லாம் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இடம். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 4 பேர் எப்படி வந்து ஊடுருவி இதை செஞ்ச முடிஞ்சது? ஸோ நம்ம சீனாவுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய இராணுவம் இந்தியா கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறது தான். Who, why, how is it possible? Jammu Kashmir Pahalgam அப்படிங்கிற இடத்துல நிறைய டூரிஸ்ட் வந்து சுட்டு கொல்லப்படுறாங்க. அதுலேயும் குறிப்பாக ஆண்கள். அதுவும் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா எல்லாத்துட்டையும் அவங்க என்ன மதம் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. ஸோ இந்துக்களாக இருந்தால் அவங்கள வந்து உடனே சுட்டு கொன்னுடுறாங்க. அப்படி சில பேர் தப்பி தவறி மதம் மாற்றி சொன்னாலும், ஏன்னா சில பேர்த்துக்கு தெரியும் இல்லையா, அப்படி அவங்க மாற்றி சொன்னாலும் எங்கள் குரானில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வரிகளை சொல்லு, அதாவது இஸ்லாமிய மதத்துக்கான அந்த ஒரு நூல், நமக்கு இந்துக்களுக்கு கீதை மாதிரி. ஸோ அப்படி அந்த ஒரு வாசகங்களை சொல்லு குரான்ல இருந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியாது இல்லையா. ஸோ அதனால அவங்க வந்து முஸ்லீம்கள் தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக அதை சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அப்படி சொல்லலை அப்படின்னாலும் வந்து சுட்டுக் கொல்றாங்க. இதையும் தாண்டி இன்னும் எல்லாத்துக்கும் மேலே ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஃபேண்ட்டை அவுத்து அவங்களோட உறுப்பை வந்து, ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து சுன்னத் அப்படின்னு வந்து ஒன்று பண்ணியிருப்பாங்க ஆண் உறுப்பில். ஸோ அதை வந்து செக் பண்ணி அவங்க இஸ்லாமியரா இல்லையா அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த விதத்துலையும் தன் மதத்தினரை வந்து சுட்டு கொன்றக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்திருக்காங்க. இந்துக்களை மட்டுமே குறிவைத்து வேட்டையாடி இருக்காங்க. ஸோ அவங்க யாரு அப்படின்னா தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இதற்கான பொறுப்பு ஏற்றிருக்கு. இந்த விஷயத்தை வந்து 4 பேர் பண்ணியிருக்காங்க. அந்த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிறவங்க வந்து யாரு அப்படின்னா லஷ்கர் இ தொய்பா. இதுக்கு முன்னாடி அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட அமைப்பு, அதோட கிளை பிரிவுக்கு தான் இது அப்படின்னு. ஒரு கவர்மெண்ட் வந்து எப்போ தடை பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கும் நடக்கிறதுனா அது வேற விஷயம். ஆனால் அதே வந்து மக்களுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய வகையில் ஒரு அமைப்பு செயல்படுது அப்படின்னா அந்த அமைப்பு வந்து நாடுகள் தடை பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி தடை பண்ணப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்து லஷ்கர் இ தொய்பா. ஸோ அதிலிருந்து ஒரு கிளை பிரிவாக தான் இந்த தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க இப்போ இதை செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, 2019 ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்தை வந்து ரத்து பண்ணுறாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, யார் வேணாலும் அங்கே வந்து குடியேறலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து காஷ்மீரி அல்லாத மக்கள் வெளியேருந்து வரக்கூடிய மக்கள் வந்து அங்கே தங்கக்கூடாது, அங்கே வாழக்கூடாது அப்படிங்கிறது அவங்களோட ஒரு மிக முக்கியமான எண்ணமாக இருக்குது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னாச்சு அப்படின்னா, சமீப காலமாக அந்த இடம் எல்லாத்துக்கும் உரித்தான ஒரு இடமா, ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. நாளாக நாளாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் வந்து அதிகமாக அளவில் வந்து வந்திருக்காங்க. ஒரு இடம், அந்த இடம் மேம்படணும் அப்படின்னா இது ரொம்ப தேவை. ஏன்னா டூரிஸ்ட்டுகள் அதிகமாக வந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து நிறைய வணிக வளாகம் உருவாகுது, ஹோட்டல்ஸ் உருவாகுது. ஸோ இதை வச்சு அங்கே பிஸ்னஸ் டெவலப் ஆகுது, அதை வச்சு அந்த ஊரும் டெவலப் ஆகும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனால் இதில் என்னன்னா, இந்த மாதிரி டெவலப் ஆகும்போது அங்கே அந்த ஹோட்டலோ இந்த ரூம்ஸ் இது மாதிரி விஷயங்கள்லாம் வணிக வளாகம் கட்டுறவங்களாம் யார், அந்த காஷ்மீரி மக்கள் அதை பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படி பார்க்க போனால் அதை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வெளியே இருந்து வரவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது தான் இவங்களோட மெயின் தாட்டாக சொல்லப்படுது. ஸோ இது காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இது வளரும் போது வெளியாட்கள் உள்ளே வந்து தங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால தான் இந்த ஒரு அட்டாக் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால தான் குறிப்பாக டூரிஸ்ட்டை மட்டும் தேர்ந்தெடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயும் அவங்க தெளிவாக இருந்திருக்காங்க, இஸ்லாமியர்களை எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. மேக்சிமம் அங்கே இருக்க காஷ்மீரி மக்கள் வந்து இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது மட்டுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா கடந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி அமர்நாத் யாத்திரைக்கு வந்த இந்துக்கள் எல்லாத்தையும் அட்டாக் பண்ணாங்க. ஸோ இது மாதிரி இவங்க இதுக்கு முன்னாடியும் வந்து தொடர்ந்து பொதுமக்கள் மேலே வந்து நிறையா அட்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து இவங்க செஞ்சதுக்கான காரணம். இதை தொடர்ந்து இது எப்படி சாத்தியமாச்சு? ஒரு 4 பேர் வந்து ஒரு பப்ளிக் பிளேஸில் அவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல ஒரு 4 பேர், அதுவும் குறிப்பாக இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளே இவங்க எப்படி நுழைஞ்சாங்க அப்படிங்கிறது இங்கே ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும்ல, ஒரு இராணுவத்தை தாண்டி இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்துல இவ்வளோ இதாக யாரால வந்து செஞ்சிருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். அதை விட மக்கள் எல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி, அப்படி ஒரு டூரிஸ்ட் ஒரு பிளேஸில் ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில், குறிப்பாக அங்கே வந்து வண்டிகள் வாகனங்கள்லாம் எதுவுமே போக முடியாது. அந்த இடத்துக்கு வந்து குதிரையா மூலியமாகவும் நடந்தால் போக முடியும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்லேயே வண்டி நின்றோம். ஸோ அப்படி இருக்கும்போது இது எப்படி சாத்தியம்? இவங்க எப்படி வந்திருப்பாங்க? அந்த இடத்துல ஏன் ஒரு ஆஃபீஸர் கூட இல்லை?
அட்லீஸ்ட் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேராவது இருந்திருக்கும்ல. அங்கே இருந்தது முழுக்க முழுக்க டூரிஸ்ட்டு, அந்த கடை வச்சுருந்தவங்க, இந்த குதிரை ஓட்டிகள், இந்த மாதிரி ஆட்கள் தான் இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வெளியே தகவல் போய் அதுக்கப்புறம் போலீஸ், இராணுவம் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல ஏன் இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. இதை என்ன நம்ம வந்து யோசித்து இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு யோசித்து நம்ம அதுக்காக தேடுதலை தொடர்ந்த போது தான் நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. இதுக்கு முன்னாடி நம்ம நாட்டோட செலவீனங்களை குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மணியை கட் பண்ணாங்க நிறையா விஷயத்தில், அதாவது செலவுகளெல்லாம் குறைச்சாங்க. அப்படி குறைக்கும் போது அவங்க செஞ்ச ஒரு மிகப்பெரிய விஷயம், கிட்டத்தட்ட 1,80,000 இராணுவ வீரர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டாங்க. ஸோ இங்கே இராணுவ வீரர்கள் மிகப்பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கு அந்த டைமில். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே இராணுவ வீரர்கள் பத்தலையா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. அப்போ அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நடந்த காலகட்டங்கள்லையும் இராணுவ வீரர்களை அதிக அளவில் எடுக்கலை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இதை நான் சொல்லலை, மிலிட்ரியோட ஜெனரல் அவரே வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புல்வாமா அட்டாக் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த டைமில் இராணுவ வீரர்கள் வந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு, அதாவது இப்போ நம்ம அட்டாக் நடந்திருக்கு இல்லையா, இது மாதிரி அந்த புல்வாமா அட்டாக்கு நடந்தப்போ அவங்க வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அங்கே பாதை இல்லை, நடந்து தான் போக முடியும் அப்படின்றனால அப்போ அவங்க வந்து விமானம், ஹெலிகாப்டர் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் இருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்காக. அப்போ வந்து அவங்க அந்த ஒரு கோரிக்கையை ஒரு 2 மாதம் வெயிட்டிங்லேயே வச்சுருந்துருக்காங்க. 2 மாதமாக அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் கிடப்பில் போட்டு வச்சுருந்து 2 மாதம் கழித்து அதை வந்து முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த விமானங்கள்லாம் கொடுக்க முடியாது அப்படி. அதுக்கப்புறம் தான் நம்ம இராணுவ வீரர்கள்லாம் தரைவழி பயணமாக அந்த இடத்த கடந்து போகிறாங்க. அப்போ நடந்தது தான் அந்த அட்டாக். இதை பற்றி ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சத்யபால் மாலிக் அப்படின்னு அப்போ அங்கே ஜம்மு காஷ்மீரில் கவர்னராக இருந்தவர் வந்து ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காரு. அதை சொல்லியும் அவங்க வந்து கேட்காம இந்த விஷயங்கள் நடந்ததுனால, இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, இது வந்து நம்மளோட தவறு தான் அப்படின்னு. அப்போ மேலிடத்துல இருந்து வந்த உத்தரவு என்னவா இருந்திருக்கு அப்படின்னா, இதை பற்றி நீ எதுவும் பேசாத, நீ உன் வேலையை பார்த்துட்டு சைலண்டாக இரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் தான் வந்திருக்கு. இதையும் அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். ஸோ இப்படி இந்த இராணுவ வீரர்களுக்கான ஒரு சரியான ஒரு வழிமுறைகள், அவங்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கல அப்படிங்கிறதும், இந்த 1,80,000 வீரர்களை வேலையை விட்டு எடுத்ததும், அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் இராணுவ வீரர்கள் சேர்க்கப்படாததும் இந்த அட்டாக்குக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கணிப்பாக இருக்குது. ஸோ இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு மிகப்பெரிய இப்போ கேள்வியாக இருக்குது. ஏன்னா இவங்க ஆல்ரெடி ஏற்கனவே புல்வாமா அட்டாக்ல மறைமுகமாக இவங்க ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. இப்போ நடந்த இந்த அட்டாக்குக்கும் இராணுவ வீரர்கள் பத்தலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஸோ அப்படிங்கும்போது இந்த தடவையும் இவங்க பொறுமையாக இருந்தாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாயிரும். இது ஃப்யூச்சரை ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை தொடர்ந்து இப்போ வந்து நம்ம அரசாங்கம் நிறைய விஷயங்களை வந்து திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா இந்த சிந்து நதி திட்டம் அப்படிங்கிறத வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கு பதிலடி இந்தியா எப்படி கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்மளோட அடுத்த பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்களும் தெளிவாக குறுகிய நேரத்தில் தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.